வணக்கம், நான் லாவண்யா. குஸ்லி ஃபேமிலிக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து சிவானந்தா சாலையில ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போராட்டம் நடத்தினாங்க. இறந்து போன அஜித்குமார் அவர்களுக்காக நீதி கேட்டு. இதுல என்ன நீதி வேணும்? எல்லாம் முடிஞ்ச அப்புறம் வந்து போராட்டம் எதுக்கு அப்படின்னு கூவுறாங்க பாத்தீங்களா உடன்பிறப்புகள். அவங்களுக்கான கிளாரிபிகேஷன். அஜித்குமார்ன்றவர் இறந்தது ஜூன் 29. தமிழக வெற்றி கழகத்துல இருந்து உடனே இதுக்கு போராட்டம் நடத்துறோம்னு பிளான் பண்ணாங்க. ஆனா காவல்துறை சார்பா பர்மிஷன் கொடுக்காதால நேரா கோர்ட்டுக்கு போயாச்சு. கோர்ட்டுக்கு போனா கோர்ட்ல என்ன சொல்லிட்டாங்க, உங்களுடைய கேஸுகளை கவனிக்கிறது மட்டும்தான் எங்களுடைய வேலையா, இதை தாண்டி நிறைய வேலைகள் இருக்கு காவல்துறைக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன ஒரு பாரபட்சம்? இதே தமிழக அரசு ஒரு போராட்டம் நடத்துது அப்படின்னா உடனே அப்ரூவல் கொடுப்பாங்களா மாட்டாங்களா? இதுக்கப்புறமும் எத்தனை விதிமுறைகள், ஊர்வலமா போக கூடாது, பைக் எடுத்துட்டு வர்றவங்க பைக் எல்லாத்தையும் ஒரு ஓரமா ஒரு இவ்வளவு கிலோமீட்டர் தூரத்துல நிறுத்திட்டு நடந்து வரணும். புஸ்ஸி ஆனந்த் ஐயா வந்து சொல்றாங்க 8 கிலோமீட்டர் நடந்து வந்தாங்கன்னு. இதுல வந்து ஒரு தற்கூரி உடன்பிறப்பு சொல்றாரு, அங்க நடந்து போய் பார்த்தாலே 2 கிலோமீட்டர் தான் வரும். ஆனா அவங்கள அந்த ஸ்ட்ரெயிட் ரோடு நடக்க விடாம சுத்தல விட்டதுனால 8 கிலோமீட்டர் நடந்திருக்காங்க மக்கள். ஆமா, மக்கள் வந்து கூட்டம் ஜாஸ்தியாச்சு, ஜாஸ்தியானதுல அந்த கம்பிகளை வந்து சேதப்படுத்தி இருக்காங்க, ஒத்துக்கிறோம். அதுக்காக தான் பொறுப்பேற்று தமிழக வெற்றி கழகம் வந்து முன்ன வந்து நாங்களே அதுக்கு சரி பண்ணி தரோம், அதுக்கான காசை நாங்க செலவு பண்றோம் சொல்றோம். திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை எத்தனை மாநாடு பார்த்திருக்கோம் சொல்லுங்க, எத்தனை கூட்டம் கூட்டியிருக்காங்க. அத்தனை கூட்டத்துல சாப்பாடு எவ்வளவு வேஸ்டா குப்பை குப்பையா குப்பை குப்பையா கொட்டி கிடக்கும். ஏதோ சமைக்கிறோன்ற பேர்ல சமைச்சிட்டு அதை எதையோ சாப்பாடு போடணுன்ற பேர்ல போட்டு அதை மக்களுக்கு கொடுக்குறாங்க பாத்தீங்களா? அதை அவங்க சாப்பிடுவாங்களா முதல்ல சமைக்கிறத? ஏதோ கூட்டம் கூட்டிட்டோம், ஏதோ சாப்பாடு போடணும்னு அப்படியே தட்டு சாப்பாடோட சாப்பாடோட கிடக்கும். அதை வந்து இவங்க கிளீன் பண்றாங்களா? இல்ல நாங்க எங்க செலவுல நாங்க கிளீன் பண்ணி கொடுத்துட்டு போறோம்னு சொல்லியிருக்காங்களா என்னைக்காவது? இல்ல கார்பரேஷன் தான் கொஸ்டின் பண்ணிருக்காங்களா அதுக்கு? கூட்டம் கூட்டினாலே ஆகும்னா அந்த வாழை மரங்களை கட்டுறது, பழங்கள் கட்டுறது, காய்கறி கட்டுறதுன்னு எப்படியெல்லாம் பண்ணுவாங்க ஆளுங்கட்சியில. அதை கட்டி அங்க மீட்டிங் முடியுதோ இல்லையோ இங்க மக்கள் பிச்சிட்டு ஓடுவாங்க. அதுல எவ்வளவு சேதம் நடந்திருக்கு, இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது இல்ல? தடுப்புகள் உடைஞ்சது மட்டும்தான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது. ஆமா, தவறு நடந்துருச்சுன்னு தான் சொல்றோம், நாங்க இல்லவே இல்லைன்னு பூசி மொழுகல. அப்புறம் இன்னொருத்தனை மனநிலை சரியில்லாத ஒருத்தங்கிட்ட போய் பேட்டி எடுக்கிறாங்க. நியூஸ் தமிழ் 24/7 நிருபர் தானே அவங்க. ஒருத்தரை பார்த்தா இவங்க தமிழக வெற்றி கழக நிர்வாகியா, தமிழக வெற்றி கழக தொண்டரா இல்லையா, இவன் நிதானத்துல இருக்கானா, யார்கிட்ட கேள்வி கேட்கணும்? உங்களுக்கு கண்டென்ட் வேணும், உங்களுக்கு டிஆர்பி வேணும்னா சொல்லுங்க, நாங்க தரோம். அப்புறம் வந்து நிறைய பேர் மயக்கம் அடைஞ்சு விழுந்துட்டாங்களா? ஐயா, கூட்டம்னு வந்தா மயக்கம் அடைய விழதா செய்வாங்க. அவங்க எல்லாரையுமே உடனுக்குடனே எடுத்து ஆம்புலன்ஸ்ல போட்டு கூட்டிட்டு போக தானே செஞ்சாங்க. இன்னொரு தமிழக வெற்றி கழக நிர்வாகி ஒருத்தர் வந்து அவர் டாக்டர், அவரு வந்து மக்களுக்கு தண்ணியில குளுக்கோஸ் கலந்து கலந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாது இல்லையா? தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் யோசிக்காமலா புஸ்ஸி ஆனந்த் ஐயாவை பக்கத்துல வச்சிருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க?
புசி ஆனந்த் ஐயா இத்தனை வருஷமா விஜய் அவர்களோட டிராவல் பண்ணிட்டு இருக்காருன்னா அவர்கிட்ட எந்த ஒரு விஷயம் இல்லாமல் டிராவல் பண்ணுவாங்க? விக்கிரவாண்டியில நடந்த ஒரு மாநாடு, அது முழு பொறுப்பேற்று புசி ஆனந்த் ஐயா அவர்கள் செஞ்ச விஷயம் இருக்கு பாத்தீங்களா? மக்கள்ல ஒருத்தியா எனக்கு நிஜமாவே நான் அட்மையர் பண்றேன் அந்த விஷயத்த. ஒரு வீட்டுல நீங்க ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுங்களேன், ஒரு சின்ன இடத்துல ஃபங்க்ஷன் பண்ணும்போதே ஐயோ அங்கிருந்து பிரச்சனை வருமா, இங்கிருந்து பிரச்சனை வருமா, எந்த சொந்தக்காரன் பிரச்சனை பண்ணுவான்னு தெரியாது. அப்படி இருக்கும்போது ஒரு அரசியல் கூட்டம் முதல் தடவை கூட்ட போறீங்கன்னா அதுக்கு பிரச்சனை பண்றதுக்குன்னு எந்த சைட்ல இருந்துன்னா ஆளுங்க வருவாங்க. அதுல தண்ணி முதற்கொண்டு அவங்களுக்கு வழிவகுக்கிறது முதற்கொண்டு அவங்களை யார் யார் எங்க உட்கார வைக்கிறதுல இருந்து எல்லாம் யோசிச்சு வர்ற மக்களுக்கு கஷ்டம் இல்லாம அனுப்பி வைக்கணும்னு எவ்வளவு பெரிய விஷயம், அவ்வளவு பெரிய மாநாடு. நேஷனல் மீடியா ஸ்பேஸ் ஒரு மாசம் பேசுது இந்த விஷயத்த. அந்த அளவுக்கு எல்லா சேனல்லையுமே அதுதான் டாக் ஆஃப் the down இல்ல, டாக் ஆஃப் இந்தியாவே அதுதான் ஆக்சுவலி அந்த டைம். அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு கொண்டு வர முடியிற ஒருத்தர் தலைவர் விஜய் அவர்கள் கூட இருக்கும்போது விஜய் அவர்களுக்கு ஒரு பலம் தான். அப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து மீட்டிங் சீக்கிரமா முடிச்சிட்டாரு. இதுக்கு கேலி கிண்டல். விஷயம் என்ன? சக்கரைன்றது இவ்வளவு போட்டா போதுங்க பாலுக்கு, அதோட டேஸ்ட் கொடுத்துரும். உங்களுக்கு விஷயம் புரிஞ்சுதா? ஃபர்ஸ்ட் சாரி கேட்க சொல்றாரு, அப்புறம் சாரி வேணாம் சொல்றாரு அப்படின்னு. அந்த சாரிக்கான அர்த்தம் ஃபர்ஸ்ட் புரியுதுங்களா? இந்த அஜித்குமார்ன்றவர் இறந்ததுக்கு சாரி சொன்னீங்களே, அப்ப இந்த 24 பேர் இறந்ததுக்கு நீங்க சாரி சொல்லி இருக்கணும்ல, அதுக்கு ஏன் சாரி சொல்ல? அப்ப சாரி சொல்லுங்க அப்படின்றத அர்த்தம். நீங்க இங்க சாரி சொல்லாம இருந்திருந்தீங்கன்னா அங்க சாரி கேட்டிருக்க மாட்டாரு. ஆனா சாரி இங்க சொல்லியிருக்கீங்க. சாரி வேண்டான்னு சொல்றது, சாரி மட்டும் எங்களுக்கு தேவையில்லை, அதுக்கேத்த மாதிரி நீதி எங்களுக்கு வேணும். வெறும் சாரியோட விட்டுட்டு போறதுக்கு எதுக்கு நீதி கொடுங்க அப்படின்றதுக்கான இதுதான் இங்க. உடனே நீங்க நீதி கொடுத்தாச்சு, நாங்க வந்து சிபிஐக்கு மாத்தியாச்சு, இதுக்கு மேல என்ன நீதி பண்ணணும், அவருக்கு வந்து தம்பி அவர்களுக்கு வேலை கொடுத்தாச்சு, காசு கொடுத்தாச்சு, என்ன கலெக்டர் ஜாபா கொடுக்கணும், நக்கல் பேச்சு. ஆனா திருப்பியும் கேட்டுக்கோங்க, நீதி எங்க கிடைச்சது? அந்த நிக்கிதான்றவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணவே இல்லை. சமீபத்துல ஒரு இடத்துல அந்த அம்மாவை புடிச்சு 2 மணி நேரம் பொதுமக்கள் உட்கார வச்சிருக்காங்க. ஆனா 2 மணி நேரம் கழிச்சு விட்டாச்சு. எங்க இருந்து வருது அந்த தைரியம்? யார் கொடுக்குற அந்த உத்தரவு விட்டுடுங்கன்ட்டு? இதெல்லாம் வந்து நியூஸ் மீடியாக்கள் பேச மாட்டாங்களா? நீங்க ஏன் வந்து 3 நிமிஷம் தான் பேசுனீங்க? நீங்க ஏன் வந்து அரை மணி நேரம் போராட்டம் பண்ணீங்க? போராட்டம் எடுக்கணும், போராட்டம் நடத்தணும், அந்த மக்களுக்காக குரல் கொடுக்கணும். உங்கள ஒருத்தருக்கு, ஐ மீன் இப்ப இருக்கிற கட்சிகள்ல ஒருத்தருக்கு தோணுச்சா அஜித்குமார்ன்றவருக்கு இந்த பிரச்சனை நடந்தது, அஜித்குமார்ன்றவருக்கு இந்த பிரச்சனை நடக்கும்போது இதுக்கு முன்னாடி நடந்தவங்களுக்கு என்ன பிரச்சனை, நாளை பின்ன இதே மாதிரி இன்னொன்னு நடக்காம இருக்க என்ன நடக்கணும், என்ன ஸ்டெப் எடுக்கணும், யாராவது எந்த கட்சியாவது யோசிச்சாங்களா?
ஓகே, ஒரு தப்பு நடந்துச்சு. இதே மாதிரி இதுக்கு முன்னாடி எத்தனை தப்பு நடந்திருக்கும்? இது கார்ப்பரேட் லெவல்ல யோசிக்கிற விஷயங்க. எத்தனை பேர் கார்ப்பரேட் கம்பெனில ஒர்க் பண்றீங்களோ அவங்களுக்கு தெரியும். ஒரு எரர் மாட்டுது, அந்த எரர் இங்க இப்படி மாட்டுச்சுன்னா அப்ப இந்த எரர் எங்கெல்லாம் பண்ணிருப்பீங்க நீங்க? எடுங்க, எல்லா ஃபைலையும் எடுங்க இப்படின்னு எடுத்து செக் பண்றது. உங்களை மாதிரி உக்காந்துட்டு இன்னும் வெறும் ஃபைல்ஸை மட்டும் செக் பண்ற காலம் இல்லை. ஃபைல் தாண்டி கம்ப்யூட்டர் வந்து கம்ப்யூட்டர் தாண்டி ஏஐ போயாச்சு. அவர் அட்வான்ஸா யோசிச்சுட்டு போறாரு. அவங்கள தானே கேள்வி கேட்க முடியும். ஏன் எங்களையே கேள்வி கேட்குறீங்க? ஏன் எங்க பக்கமே திரும்புறீங்க? ஏடிஎம்கேவை ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? ஒண்ணு பண்ணுங்க, திராவிட முன்னேற்ற கழகம் ரிசைன் பண்ணிட்டு அந்த பதவியை தூக்கி அதிமுகவுக்கு கொடுத்துருங்க, அவங்கள உட்கார வச்சிருங்க, அவங்கள நாங்க கிரிட்டிசைஸ் பண்றோம். கொடுக்குறீங்களா? இந்த 8 மாசம் தானே இருக்கு, போனா போகுது. ஒரு 8 மாசத்துக்கு ரிசைன் பண்ணிட்டு அவங்க பக்கம் கொடுத்துருங்க, அவங்க உட்காரட்டும், அவங்கள நாங்க கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிறோம். உங்களை நாங்க தொடவே போறது கிடையாது. தமிழக வெற்றி கழகத்தை கிரிட்டிசைஸ் பண்ற சேனல்ஸ் எல்லாருமே நடுநிலை இல்லாத சேனல்ஸ் தான் நான் சொல்வேன். உங்களுக்கு இந்த பக்கம் ஓகே கிரிட்டிசைஸ் பண்றீங்களா, அப்போ உங்க பக்கம் இருக்கிற பிரச்சனைகளையும் பேசுங்க. அந்த பிரச்சனைகளை ஓப்பனே பண்ண மாட்டேங்கிறீங்களே. ஒரு அஜித்குமார் அவர் இறந்தாருல்ல, 5-6 காவல்துறையினரை மட்டும் புடிச்சு ஜெயில போட்டிருக்காங்கல்ல, அவங்க மேல மட்டும் கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு உத்தரவு கொடுத்தாங்கல்ல ஆஷிஷ் ராவத், அந்த போலீஸ்க்கு இப்ப வந்து ப்ரொமோஷன் கொடுத்து உட்கார வச்சிருக்காங்க. இது ஒண்ணும் புதுசு கிடையாது. திருப்பியும் அதுதான் சொல்றேன், இதுதான் உங்க நீதியா? வேறு எங்க வரைக்கும் போதும் அந்த வேறு வரைக்கும் வெட்டி எறிஞ்சா மட்டும்தான் உங்களுக்கு இந்த லாக்அப் டெத் வந்து நாளைக்கு நடக்காது. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, மேல இலைங்களை மட்டும் வெட்டி விட்டுட்டு நாங்க செஞ்சிட்டோம், நாங்க நல்லது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றீங்க. மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து ஓரணியில் தமிழ்நாடு உங்களுடன் ஸ்டாலின், என்ன ஒரே நாள்ல 50 லட்சம் தொட்டுடுச்சு, ஒரே நாள்ல 77 லட்சம் தொட்டுடுச்சு, சான்ஸே இல்லை. எப்படி அதுவும் சேர்த்த நபர்களே திருப்பி சேர்க்கிறது, சேர்க்கிற நபர்களே திருப்பி சேர்க்கிறது, அதுவும் அவங்க கிட்ட போயிட்டு எப்படி கேட்கறது, ஒரு ஓடிபி வரும் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்ல வேண்டியது. அந்த ஓடிபி வாங்க வேண்டிய அவ்வளவுதான், உறுப்பினர் உங்க ஓரணியில் தமிழ்நாடுல சேர்ந்துட்டீங்க. இதுதான் உங்க கணக்குங்களா? தற்கொலை உடன்பிறப்புகள்ல ஒண்ணு கேக்குது. rajmohan அவர்கள் பேட்டி கொடுக்கும்போது சொல்றாரு, டிஎம்கே கேடிஎம்கே டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு கேட்டா ரெண்டுமே வந்து ஒண்ணுதான், ரெண்டுமே வேற வேற, ஆனா ஒண்ணுதான் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் ஒரு ஆன்சரா அப்படின்னு. டேய் உன்னை படிடா படிடான்னு அடிச்சுக்கிறது அதுக்குதான். ஏடிஎம்கே பிஜேபியோட டைப்பா இருக்கு, கூட்டணி வச்சிருக்கா, அப்போ இவங்க டைரக்ட் லிங்க். டிஎம்கே கூட்டணி வைக்கல பிஜேபியோட, ஆனா லிங்க் இருக்கு. ஸோ ரெண்டு பேரும் கட்சிகள் வேற வேற, ஆனா ஒரே விஷயத்தை தான் பண்றாங்க. இதைத்தான் அவர் சொன்னார். படிப்புன்னு ஒண்ணு படிச்சிருந்தா தானே இந்த மாதிரி பேசுற விஷயங்கள் புரியும். உங்களுக்கு தான் படிப்பே தெரியாதே, படிப்பு பக்கம் எட்டி பார்த்தது கூட கிடையாது.
இந்த லட்சணத்துல கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு வந்துடுறாங்க. உடனே தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட்டு போட்டுறாதீங்க, ஓட்டு போடணும்னு நினைக்கிற மக்களை காப்பாத்தணுமா? தயவு செய்து முதல்ல உன்னை நீ காப்பாத்திக்கோ. பேசுறேன் பேசுறேன் பேசுறேன்னு நீங்க எல்லாம் காசு வாங்கியிருந்தாப்பா பேசுவீங்க. உங்ககிட்ட காசு கொடுத்துட்டா போதும், இங்க என்ன வருதோ அது கொட்டி தீக்க வேண்டியதுதான். உங்களுக்கு ஒரு ஸ்கிரிப்டை கொடுத்துட்றாங்க, காசை கொடுத்துட்றாங்க, இதை ஒப்பிங்கன்னு வேண்டியது. உங்களுக்கு ஏத்த ஒரு கெட்ட வார்த்தைகள், நக்கல் வார்த்தைகள், கிண்டல் வார்த்தை எல்லாத்தையும் சேர்த்து பேசி விடுங்க அப்படின்னு வேண்டியது. மக்களை தமிழக வெற்றி கழகத்துல இருக்கிறவங்களை எப்படி ட்ரிகர் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிளான் போட்டு அன்னைக்கு உட்காந்து யோசிச்சு ரூம் போட்டு பேச வேண்டியது. ஆனா உங்களை மாதிரி ஆட்கள் இங்க காசு கொடுத்து வந்தவங்க கிடையாது. திரு ராஜ்மோகன் அவர்களா இருக்கட்டும், மத்தவங்களா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அந்த கூட்டம் கூடினதுல எல்லாமே உண்மையான தொண்டர்களும் ரசிகர்களும் மட்டும்தான். என்னங்கடா உங்க நியாயம்? சினிமால இருந்து வந்த உடனே உங்களுக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்துடணுமா? என்ன ஏன் கொடுத்தா என்ன? ஏன் முதலமைச்சர் பதவின்றது உங்க ஊருக்கு, உங்க குடும்பத்துக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கே பட்டா போட்டு அப்படியே எழுதி கொடுத்தாச்சா? காலத்துக்கும் உங்களுக்கு தான் பட்டயம் எழுதி கொடுத்துருக்காங்களா என்ன? அவன் அவன் அங்க கோடி கோடியா சம்பாதிச்சுக்கிட்டு ஜாலியா ஃபாரின் ட்ரிப்பு சுத்திக்கிட்டு அடுத்தடுத்த படம் பண்ணிட்டு அவன் பாட்டுக்கு போய் செட்டில் ஆகுறான். இவர் என்னடான்னா தலையெழுத்து பாவமா இருக்கு எனக்கு பாக்குறதுக்கு நிஜமாவே. உங்களை எத்தனை பேருக்கு இருக்குன்னு சொல்லுங்களேன். அந்த மனுஷன் அவ்வளவு கோடி கோடியா சம்பாதிக்கிறத விட்டுட்டு, குடும்பத்தை ஒரு பக்கம் விட்டுட்டு இங்க மக்களுக்காக வந்து நிக்கணும்னு நினைக்க அவருக்கு என்ன தலையெழுத்தா? வந்து நிக்கிறாங்கல்ல. ஒரு மனுஷனை தக்க வச்சுக்க உங்களால முடியாது. எப்போ ஒரு மனுஷன் நல்லது செய்யறேன், நான் வந்து உங்களுக்கு நல்லது செய்யறேன்னு தான் காசை போட்டு நல்லது செய்யறான் பாத்தீங்களா, அந்த மனுஷங்களை அப்போ நீங்க ரெக்கக்னைஸ் பண்ணலன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி கட்ஸோட கேக்குறாங்க அப்படின்னும் போது உங்களுக்கு ஏன் தோண மாட்டேங்குது? என்னவோ விஷயம் இல்லாம அவங்க ஏன் அரசியலுக்குள்ள வர போறாங்க? ஏன் ஒரு கட்சியை எதிர்க்க போறாங்க? அவர் என்ன தானா வந்து உட்கார்றேன்னாரா? அவரை நீங்க அந்த மாதிரி குத்தி குழஞ்சு நோண்டி அந்த இடத்துக்கு வர வச்சிட்டீங்க. அவர் பாட்டுக்கு படம் பண்ணிட்டு போயிட்டு தான் இருந்தாரு. டைம் டு லீடுன்னு போட்டப்போ வச்சிங்கல்ல, ஏன் நம்ம ஏன் டைம் டு லீட் போடக்கூடாதா? நமக்கு அந்த உரிமை இல்லையான்னு யோசிக்க வச்சது அந்த இடம். எல்லாம் அந்த சூழ்நிலைக்கு தள்ளினதே உங்க டிஎம்கேவும் ஏடிஎம்கேவும் தான். அவர் அழகா படம் பண்ணிட்டு போயிட்டே இருந்திருப்பாரு. அவர் அந்த இடத்துக்கு அங்கிருந்து கூட்டு வந்து முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்ற அளவுக்கு வச்சதும் டிஎம்கேவும் ஏடிஎம்கே தான். அவர் முதலமைச்சர் வேட்பாளர் ஆகிறதும் முதலமைச்சர் ஆகிறதும் உங்க ரெண்டு பேரால மட்டும்தான். இந்த ரெண்டு கட்சிகளாலதான் அவரு முதலமைச்சர் ஆகிறாரு 2026ல. கோயிலுக்கு இருக்கிற நிதியை தூக்கி காலேஜ் கட்டணும், ஸ்கூல் கட்டணும்ன்றீங்க. முதல்ல இருக்கிற ஸ்கூல் இருக்கிற காலேஜை ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணுங்க. அரசு பள்ளியில பிள்ளைங்களை தூக்கிட்டு பாத்ரூம் கழுவ விட்டுட்டு இருக்கீங்க ஆள் இல்லாம.
இதெல்லாம் என்னன்னு கேட்க மாட்டீங்களோ? காசு மட்டும் கோயில் காசு வேணும். எல்லா கோயிலும் எல்லாமே மராமத்து பண்ணி கிளீன் பண்ணிட்டீங்களா? போய் தெப்பக்குளம் பாருங்க, திருவண்ணாமலை தெப்பக்குளம். தயவு செய்து கோயில் எல்லாம் கிளீன் பண்ணி முடிச்சு அப்படியே பொங்கி வழியுதுப்பா உண்டியல் காசு, அதை தூக்கிட்டு வந்து காலேஜ் கட்டுறீங்க. முதல்ல கோயிலுக்கான காசு கோயிலுக்கு எல்லாம் முடிச்சிருங்க. கோயிலை சூப்பராக்கி வச்சுட்டு இதுக்கு மேல அங்க பண்றதுக்கு இல்லை, இங்க எங்களுக்கு பொங்கி வழியுது பணம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த பணத்தை எடுத்து உதவுங்க கல்விக்கு, இல்லாத பிள்ளைங்களுக்கு செய்யுங்க. இந்த மாதிரி அரசு பள்ளிகள் எதெல்லாம் வந்து கூரை மேல விழுற மாதிரி இருக்கும், நிறைய அரசு பள்ளிகள் வந்து ஊரை விட்டு ஒதுங்கி இருக்கு, சுத்தி காம்பவுண்ட் இல்ல, சேஃப்டி இல்ல. என்ன பண்ணுவாங்க அவங்க? பாத்ரூம் போகணும்னா அந்த ஸ்கூலை விட்டு அந்த ரூமை விட்டு வெளியே வரணும்னா ஒரு ஃபென்சிங் இருந்தா, ஒரு கேட்டு போட்டு வச்சிருந்தா தானே ஏதோ ஒரு நாயோ இதுவோ உள்ள வராம இருக்கும். ஃபென்சிங்கே இல்ல, சுத்தி கருவேல மரம் மாதிரி சுத்தி முளைச்சு கிடக்கு. ஒரு குழந்தை, சரி 3 வயசு குழந்தை இல்ல 5 வயசு பெண் குழந்தை வெளியே வருது, எவனோ 4 பசங்க அந்த பக்கம் ஊதாரித்தனமா ஏதோ பண்றானுங்க. அந்த குழந்தைக்கு என்ன சேஃப்டி? முதல்ல இந்த மாதிரி ஸ்கூல்கள் எல்லாம் முதல்ல மராமத்து பண்ணுங்க, எல்லாம் கிளீன் பண்ணுங்க, கரெக்ட் பண்ணுங்க. இதுக்கப்புறம் நீங்க வந்து புதுசா கட்டுறதை பத்தி யோசிக்கலாம். இவ்வளோ பிரச்சனையை உங்க முதுகு பின்னாடி வச்சுன்னு இருப்பீங்க, ஆனா டிவிகே டிவிகேன்னு மட்டும் வந்துடுறீங்க. டேய் முதல்ல இதெல்லாம் கிளீன் பண்ணிட்டு வந்து பேசுங்கடா உடன்பிறப்புகளா. தமிழக அரசுக்கு தான் நேரம் இல்லைல்ல, இந்த உடன்பிறப்புகள்லாம் போய் அரசு பள்ளி ஸ்கூல்ல பாத்ரூம் எல்லாம் கிளீன் பண்ணிட்டு எல்லா அரசு பள்ளி ஸ்கூல்லையும் காம்பவுண்ட் எல்லாம் கட்டிட்டு வெள்ளை அடிச்சுட்டு சுத்தமா மேல மேற்கூரெல்லாம் கிளீன் பண்ணி தட்டி பூசி மொழுகிட்டு அப்புறம் வந்து இங்க உட்காந்து பேசுங்க. திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் உயிர் அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இதுக்கு போலீஸ் என்ன பண்ண போகுது? நான் என்ன சொல்றேன், தமிழக வெற்றி கழகத்துல உயிர் அச்சுறுத்தல்ன்றது ஆதவ் அர்ஜுனாக்கு மட்டும் இருக்காது. எனக்கு தெரிஞ்சு புஸ்ஸி ஆனந்த் ஐயா அவர்களுக்கும் இருக்கும், தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கும் இருக்கும். தமிழக வெற்றி கழகம் திருப்பி திருப்பி சொல்ற விஷயம் இதுதான். ஒரு விஷயம் நடந்துதா அந்த விஷயம் இன்னொரு தடவை நடக்காம இருக்க எவ்வளவு பெரிய ஸ்ட்ராங்கான ஸ்டெப் எடுக்கணும் ஒரு கவர்மெண்டா அப்படிங்கிறது தான் அவங்க முன்னிறுத்துறாங்க. எடுத்தாச்சு, முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். இப்ப என்னடான்னா 4.5 வருஷம் கழிச்சு இப்பதான் வந்து ஞானோதயம் வந்திருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கவங்களுக்கு ஆளுங்களை சேர்க்கிறதும், ட்ரெயின்ல போறதும், மக்கள் கிட்ட போயிட்டு மனு வாங்குறதும் ஒன்னும் புரியல. இந்த 8 மாசத்துல ஊர் விளங்கிடும். தற்கூரி உடன்பிறப்புகளுக்கு என்னுடைய சில கேள்விகள். யாரு அங்க வந்திருந்த தன் பிள்ளைகளை இழந்த அந்த குடும்பங்களை மிரட்டுறதுக்கு யார் அனுமதி கொடுத்தாங்க? வீடை காலி பண்ண வைப்போம், கேஸ் போடுவோம், என்ன வேணா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தைரியம் கொடுக்கறது யாரு? இதெல்லாம் வந்து கரெக்டா? கேட்டா இந்த மாதிரி நடக்கவே இல்லைன்னா தானே நீங்க முட்டு கொடுப்பீங்க. அடுத்த விஷயம், அதே மாதிரி அந்த ஏர்கிராஃப்ட் நடந்தது, அந்த வான் சாகசம் நடந்தது இல்ல மெரினா பீச்ல சமீபத்துல, அங்க 5 பேர் இறந்தாங்களே, அதை பத்தி யாராவது பேசுனீங்க? பேசுங்களேன் கொஞ்சம்.
தைரியம் இருந்தா பேசுங்க. அதுல உங்களுடைய நியாயங்களை எடுத்து சொல்லுங்க. மேலும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.